இரும்புப்பாலம் 10ஆம் மைல் பகுதிகளில் திருட்டுக்கள் தொடர்ந்து வருகிறது. கடந்த 4 மாதத்தில் பல கடைகளில் திருட்டுகள் நடந்த நிலையில் காவலர்கள் கூடுதல் பாதுகாப்பு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் திருடர்களை பிடிக்க வேண்டும் என்றும் வியாபாரிகள் கேட்டுக்கொண்டுள்ளனர். இரும்புப்பாலம் 10ஆம் மைல் பகுதிகளில் திருட்டு சம்பவங்கள் தொடர்ந்து வரும் நிலையில் காவலர்கள் உட்பட உள்ள அதிகாரிகள் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் கண்காணிப்புகளை பலப்படுத்த வேண்டும் என்றும் இரும்புப்பாலம் மெர்ச்சன்ட் அசோசியேஷன் கேட்டுக்கொண்டுள்ளனர். கடந்த 4 மாதத்திற்கிடையே 4க்கும் மேற்பட்ட திருட்டுகள் இரும்புப்பாலம் 10ஆம் மைல் பகுதிகளில் நடந்துள்ளது. கூர்மையான ஆயுதங்களுடன் தான் திருடர்கள் இந்த பகுதியில் நடமாடி வருகின்றனர். கடந்த தினம் இரும்பு பாலத்தில் கடைகளில் நடந்த திருட்டுகளில் சிசிடிவி படங்கள் பரிசோதித்த போது திருடர்கள் கடைகளை உடைக்க முயற்சிக்கும் படங்கள் கிடைத்திருந்தன. மட்டுமல்லாது கூர்மையான ஆயுதங்கள் இந்த பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் திருடர்கள் உயிருக்கே ஆபத்தாக மாறியுள்ளதாகவும் வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர்.
ഇരുമ്പുപാലം 10-ാം മൈൽ മേഖലകളിൽ കഴിഞ്ഞ 4 മാസത്തിനിടയ്ക്ക് നാലോളം മോഷണങ്ങൾ നടക്കുകയുണ്ടായി. തുടർച്ചയായിട്ട് ഈ മോഷണങ്ങൾ നടന്നിട്ടും ഇതുവരെ പ്രതിയെ പിടിക്കാനുള്ള ഒരു നടപടി പോലീസിൻ്റെ ഭാഗത്തുനിന്നുണ്ടായിട്ടില്ല. ഒട്ടേറെ അനാസ്ഥയാണ് പോലീസിൻ്റെ ഭാഗത്തുനിന്ന് ഈ ഭാഗങ്ങളിൽ ഉണ്ടായിരിക്കുന്നത് എന്നുള്ളത് ഇവിടെയുള്ള ജനങ്ങൾക്കും വ്യാപാരികൾക്കും ഏറെ ആശങ്ക പരത്തുന്നു. മാരകായുധങ്ങളുമായിട്ട് ആണ് ഈ മോഷ്ടാവ് ഈ കഴിഞ്ഞ ദിവസം എത്തിയിരിക്കുന്നത്. അദ്ദേഹം ഉപേക്ഷിച്ച് പോയിട്ടിരിക്കുന്ന സാധനങ്ങൾ കണ്ടു കഴിഞ്ഞാൽ തന്നെ അദ്ദേഹത്തിൻ്റെ മുമ്പിൽ ഒരാൾ എത്തപ്പെടുകയാണെങ്കിൽ ജീവഹാനി വരെ വരുത്തുന്നതിന് മടിയില്ലാത്ത രീതിയിലാണ് നമുക്ക് ആയുധങ്ങൾ കണ്ടെത്താൻ കഴിഞ്ഞിട്ടുള്ളത്. പോലീസിൻ്റെ ഭാഗത്തുനിന്ന് ഉണർന്നൊരു പ്രവർത്തനം ഇതിൻ്റെ കാര്യത്തിലേക്ക് ഉണ്ടാകണമെന്ന് ഇരുമ്പുപാലത്തെ വ്യാപാരി വ്യവസായികൾക്ക് വേണ്ടിയിട്ടും പൊതുജനങ്ങൾക്ക് വേണ്ടിയിട്ടും ആവശ്യപ്പെടുകയാണ്.
தொடர்ந்து இந்த பகுதியில் திருட்டுக்கள் தொடர்ந்து வரும் நிலையில் எந்தவித தகவலும் கிடைக்காதது காவலர்களின் மெத்தனத்தை காட்டுவதாகவும் புகார் எழுந்துள்ளது. வியாபாரிகள் மற்றும் பொதுமக்களின் உயிருக்கும் சொத்துக்கும் பாதுகாப்பு ஏற்படுத்த காவல் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் திருட்டுக்கள் தொடர்ந்து வரும் நிலையில் இவற்றை தடுப்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுவடைந்துள்ளது. கடந்த தினம் இரும்பு பாலத்தில் 6க்கும் மேற்பட்ட கடைகளிலிருந்து பணம் உட்பட உள்ளவை திருடப்பட்டும் 4 கடைகளில் திருட்டு முயற்சியும் நடந்திருந்தது. News bureau, Adimali.